நடிகர் விஜய் அவர்கள் கரூரில் நடத்தின கூட்டத்தில் 41 பேர் இறந்துடுறாங்க. அது யாரும் திட்டமிட்டு செஞ்சதா நம்ம தொடக்கத்துல இருந்தே சொல்லலை, நடந்துருச்சு. நடந்ததுக்கு பொறுப்பேற்று அந்த நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர்களா விஜய் மற்றும் அவருடைய கட்சியினர், முதன்மை பொறுப்பாளர்கள் எல்லாரும் பொறுப்பேற்று அந்த இடத்துல இருந்து அந்த மக்களுக்கு துணையா நின்று இருக்கணும், அவங்களுக்கு தேவையானதை அந்த நேரத்தில் செஞ்சிருக்கணும், அதை சரி செய்யறதுக்கு அவங்களோட துணை நின்று இருக்கணும் அப்படிங்கிறதான் நம்மளோட எதிர்பார்ப்பு. அதை செய்யலைங்கிறத நம்ம தொடக்கம் எப்போ இது நடந்தது 8 மணிக்குன்னா நான் 10 மணிக்கே ட்வீட்டை போட்டு அதுதான் சொல்லியிருந்தேன். அன்னைக்கு இரவு பேசி அடுத்த நாள் காலையிலன்னு நினைக்கிறேன் ஒரு காணொலியும் வெளியிட்டிருந்தேன். அதுலேயும் அதே கருத்தை தான் நான் சொல்லியிருந்தேன். அதனால் அங்கேருந்து வெளியேறி ஓடி போனது இருக்குல்ல, அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது தான். இதை நம்ம சொல்லும் போது திட்டினவங்க இன்னைக்கு நீதிமன்றப்படி ஏறினாங்க இல்லையா, அங்கே போட்டு கொட்டு கொட்டுன்னு பல கொட்டுகள் வாங்கியிருக்கிறாங்க. இன்னைக்கு நீதிமன்றத்தில் 3 வழக்குகள், 3 வழக்குலையும் இன்னைக்கு கொட்டு வாங்கிட்டு வந்திருக்கு விஜய் தரப்பு. அரசு தரப்புக்கும் கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க, அதுவும் நம்ம கேட்ட கேள்விகள் தான். இப்போ என்ன அந்த 3 வழக்குகள், அதில் தவெக தரப்புல இவங்க என்ன சொன்னாங்க, அதுக்கு நீதிபதிகள் என்ன சொன்னாங்க, அதெல்லாம் பற்றி தான் இந்த காணொலியில் விரிவாக பேச போகிறோம். வாங்க பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். 3 வழக்குகள் முக்கியமாக இன்னைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. அது மதுரை உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் 2 இடத்துலையும் வந்துச்சு. முதல்ல என்னன்னா, சிபிஐக்கு மாற்றக்கோரி இந்த விசாரணை இருக்குல்ல, கரூரில் நடந்ததுக்கு ஒரு விசாரணை குழு அமைச்சிருக்காங்க ஐஜி தலைமையில், இங்கே தமிழ்நாடு அரசு காவல்துறை சார்பாக. அந்த அவங்க வந்து சரியாக விசாரிக்க மாட்டாங்க, ஏன்னா இது அவங்களோட சிக்கல் தான், அவங்க சரியாக விசாரிக்க மாட்டாங்க, அதனால இதை சிபிஐக்கு மாற்றுங்க அப்படின்னு சொல்லி விஜய் தரப்புல அவங்க கட்சி தரப்புல ஒரு வழக்கு தொடரப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் சில பொதுநல வழக்குகளும் இதே மாதிரி சிபிஐக்கு மாற்ற சொல்லி தொடுக்கப்பட்டது. அப்போ அந்த இடத்துல அதை விசாரித்த நீதிபதிகள் மதுரை உயர்நீதிமன்றத்தில் எல்லாத்தையும் பார்த்தாங்க. அதில் தாக்கல் செஞ்ச மற்ற மனுக்களெல்லாம் கூப்பிட்டு நீங்கள் பாதிக்கப்பட்ட தரப்பான்னு கேட்டால் இல்லை, அவங்க சும்மா பொதுநல வழக்கு அப்படின்ட்டு அவங்க வந்து தாக்கல் செய்கிறது. இந்த இடத்துல வச்சு நீங்கள் இந்த அரசியல்லாம் செய்யாதீங்க, பாதிக்கப்பட்ட தரப்பு தான் வந்து இதை கேட்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. ஒன்று. அடுத்து இவங்க தவெக தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் இவங்க பேசினதெல்லாம் கேட்டுட்டு, வழக்கு இப்போ தான் விசாரணை தொடங்கியிருக்கு, தொடங்கும் போதே நீங்கள் வந்து அதை இவங்க சரியாக செய்ய மாட்டாங்கன்னு சொன்னால் எப்படி? அதாவது இவங்க காவல்துறை மேலே தான் பிரச்சனையை, அதை அவங்களே சரியாக விசாரிக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? ஏற்கனவே ஒரு விநாயக் அகர்வால்னு நினைக்கிறேன் வர்சஸ் ஹரியானா அரசு அந்த வழக்கில் இருக்கிறத வச்சு எடுத்த உடனே அப்படிலாம் நம்ம சிபிஐக்கு மாற்ற முடியாது, அது நடக்கட்டும், அவங்க விசாரணை சரியில்லைன்னு அடுத்த கட்ட நகர்வுகளை நீங்கள் பார்த்துட்டு வந்து சொன்னீங்கன்னா அப்போ நீங்கள் சொல்கிறத நம்ம ஒரு கருதலாம், அதை வந்து பரிசீலிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் முதல் கூட்டு சரி இவ்வளோதான் நடந்திருக்குன்னா இதுக்கு அடுத்த கட்டத்தில் இன்னொரு ஒரு வழக்கு என்னன்னா, புஸ்ஸி ஆனந்த் மற்றும் CTR Nirmalkumar, அதாவது தவெகவின் பொதுச் செயலாளரும் இணை பொதுச் செயலாளரும் ரெண்டு பேரும் எங்க இருக்காங்க அப்படின்னா ரெண்டு பேரும் தலைமறைவா இருக்காங்க. எண்ணெயில இருந்துன்னா அது நடந்ததுல இருந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தலைமறைவாகவே தான் இன்னைக்கு வரைக்கும் 6 நாளும் தலைமறைவாக தான் இருக்காரு. CTR Nirmalkumar 1-2 முறை அந்த வெளியே வந்து பேசினது, முதல் முதல்ல அவங்க கட்சி சார்பாக ஒருத்தர் குறைந்தது மீடியா முன்னாடி வந்தார். அவர் பெருசாக பேசலைனாலும் கொஞ்சோண்டு பேசிட்டு அப்படி போனார்னா அது அவர் மட்டும்தான். அது கூட வழக்குகளுக்காக தான் வந்தார். அவர் வந்து வழக்கு தொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் வந்தார். அவரும் அதுக்கு பிறகு அவர் மேலே வழக்கு போடப்பட்டிருக்குன்ன உடனே திரும்ப தலைமறைவாயிட்டார். அப்போ அவங்க ரெண்டு பேரும் தலைமறைவாக இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரை கைது செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன் கைது செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, இந்த கரூர்ல நடந்த அந்த நிகழ்வுக்கு வழக்கு தொடுக்கப்பட்டு அதுல A1 முதல் குற்றவாளியா யாரை போட்டிருக்காங்கன்னா ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருக்கிற மதியழகன்ற அவங்களுடைய மாவட்ட செயலாளர் தான். அடுத்தது A2வா பார்த்தீங்கன்னா அந்த கட்சியின் பொதுச் செயலாளர், இந்த மாதிரி நிகழ்வுகள் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறவருமான புஸ்ஸி ஆனந்த் தான். மூன்றாவதா இணை பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்துக்கு அடுத்த நிலையில இருக்கிறாரு. அவரும் இந்த மேற்பார்வையெல்லாம் செஞ்சிருக்காருங்கிறதுனால CTR Nirmalkumar இவங்களை தான் வந்து முதன்மை குற்றவாளிகளா வச்சிருக்கிறாங்க. அப்ப ஏற்கனவே மதியழகன் அவர்களை கைது செஞ்சதை பார்த்தோம். அப்புறம் அங்கே பவுன்ராஜ்னு ஒருத்தரையும் கைது செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் இருந்தாலும் A2 A3 இப்போ மிஸ்ஸிங். அவங்கள கைது செய்யறதுக்கு 3 தனிப்படைகளை அமைச்சு இன்னைக்கு 3 நாள் ஆகுது. பின்னாடி வர இந்த புள்ளிக்கு இன்னைக்கு 3 நாள் ஆகுது. 3 நாள் ஆகியும் இவங்களை பிடிக்கல. அதே காலகட்டத்தில் அவங்க வந்து வழக்குக்கு போகிறாங்க. எங்களுக்கு வந்து முன்ஜாமீன் கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டு பிணை கேட்டு போகிறாங்க. போகும்போது நீதிமன்றத்தில் இதெல்லாம் கேட்டுக்கிட்டாங்க. ரெண்டு தரப்பு வாதத்தையும் கேட்டுக்கிட்டாங்க. என்ன நடந்துச்சுன்னு சொல்லணும்ல, அதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்கிறேன். அவங்களோட தரப்பு வழக்கறிஞர் அங்கே வாதம் செஞ்சுட்டு வெளியே வந்த உடனே என்ன பேசுறாருன்னு நீங்களே ஒரு தடவை கேளுங்களேன்.
அரசு தரப்புல என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, பொதுச் செயலாளர் திரு என் ஆனந்த் அவர்கள் வந்து ஏற்கனவே எம்எல்ஏ இருக்கிறார். எம்எல்ஏ எம்பிக்கான வழக்குகள் வந்து தனி பெஞ்ச் தான் விசாரிக்க முடியும்,
இது என்னன்னா, இந்த காணொலியை நேராக காமிச்சா சிக்கல் வரும், அதுக்காக இப்படி போட்டு காட்டுறேன். அடுத்தது புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஏற்கனவே எம்எல்ஏவா இருந்தார், இப்போ எம்எல்ஏ கிடையாது, எம்எல்ஏவா இருக்கிறதுனாலங்கிறாரு. ஏற்கனவே எம்எல்ஏவா இருந்ததுனால அவங்களோட வழக்குகளை வந்து தனியாக வேற பெஞ்சு விசாரிக்கலாங்கிறத பற்றி சொல்றாரு.
இந்த நீதிமன்றம் விசாரிக்க முடியாது என்று அரசு தரப்பிலே சொல்லப்பட்டது. ஆனால் நீதிமன்றம் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், இதே போன்ற விடுமுறை காலங்களில் நீதிமன்றம் விசாரிப்பதற்கு தடையில்லை. அதை கிளாரிபிகேஷன் செய்து கொண்டு இரண்டு பக்கங்களும் நாங்கள் எங்களுடைய வாதங்களை எடுத்து வைத்தோம். இரண்டு தரப்பினர் எங்களுடைய தரப்பினுடைய வாதத்தை கேட்டுக்கொண்டார்கள். அதே மாதிரி போலீஸ் தரப்பிலே அவர்கள் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், இப்போது சார், இப்போ இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு. அதனால வந்து இப்ப கைது செய்வதற்கான முகாந்திரம் இல்லை. ஏதாவது 41 கொடுத்து விசாரணைக்கு பிறகு நாங்க செய்வோம்னு சொன்னாங்க. ஆனால் ஏற்கனவே வந்து எங்க கட்சியுடைய மாவட்ட செயலாளர் கைது செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் நாங்கள் நீதிமன்றத்தில் எடுத்து வச்சோம். இந்த கிளாரிபிகேஷன், இந்த அதாவது விடுமுறை காலத்தில் எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் மீது விடுமுறை நீதிபதி அவர்கள் இந்த வழக்கு எடுத்துக்கொள்ளலாமா வேண்டாமா என்ற கிளாரிபிகேஷனுக்கு பிறகு தீர்ப்பை சொல்லுவார்.
சார், குறிப்பா அரசு தரப்பு உங்க மேல கடுமையான குற்றச்சாட்டுகள் வச்சிருக்காங்க. நீங்க டயத்துக்கு வரல, சமூக வலைதளத்துல 12 மணி போட்டீங்க, வேண்டுமென்றே கூட்டத்தை போட்டீங்க, தண்ணி கொடுக்கல, நீரிழப்பு ஏற்பட்டுச்சுன்னு. இதுக்கெல்லாம் என்ன பதில் நீங்க சொல்றீங்க?
எல்லாவற்றுக்கும் உரிய பதிலை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். எங்கள் தரப்பில் எடுத்து வைத்த வாதங்களுக்கு அவர்கள் அரசு தரப்பால் திணறினார்கள். அவரால் பதில் சொல்ல முடியவில்லை. எங்களுடைய தரப்புடைய அனைத்து வாதங்களையும் எடுத்து வைத்தோம். அனைத்தும் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பதிவு செய்யப்பட்டிருக்கிற காரணத்தால் அதை பற்றி நாங்கள் இப்ப சொல்ல விரும்பவில்லை. தீர்ப்புக்கு பிறகு சொல்கிறோம்.
அதாவது அது வரைக்கும் நடந்த எல்லாத்தையும் சொல்லிக்கிறாரு. ஆனால் அதை பற்றி சொல்லும் போது மட்டும், ஏன்னா அதுக்கு முன்னாடி நடந்தது தான், இவர் ஏற்கனவே எம்எல்ஏவாக இருந்ததுனால வேற நீதிமன்றத்தில் வச்சு தான் இதை விசாரிக்கணும்னு சொன்னதுக்கு அவங்க சொன்னதெல்லாம் சொல்லிட்டார். இவங்க மேலே வச்ச குற்றச்சாட்டுகளை பற்றி கேட்கும்போது அதை பற்றி நாங்கள் அங்கே பதில் சொல்லிட்டோம், அரசு தரப்பு திணறினாங்கன்ன உடனே எல்லாரும் பின்னாடி இருந்து கை தட்டுறாங்க. நான் ஏதோ கட்சிக்காரங்க அப்படி இருக்காங்க, ரசிகர்கள் அப்படி இருக்காங்க, அந்த ரசிகர்களை யாரை பார்த்து அவங்களோட கதாநாயகன் அப்படி இருக்காரு, அதை கட்சிக்கு பொறுப்பாளர்களாக இருக்கிறவங்க அப்படி இருக்காங்கன்னா அவங்க கட்சிக்கு வழக்கறிஞராக இருக்கிறவங்களும் இப்படி தான் இருக்கிறாங்க. இப்போ அவர் சொன்ன உடனே கை தட்டினாங்களா? திணறினாங்க, அரசு தரப்பு திணறினாங்க. சரி, திணற இருக்கலாம், அது கூட வாய்ப்பு இருக்குது, நம்ம ஒன்றும் அதையும் மறுக்கல. சரி, திணறினாங்க. அடுத்து என்ன நடந்துச்சு அப்படின்னா, அதை ஒரு கொஞ்ச நேரத்துக்கு ஒத்தி வச்சாங்க, மாலைக்குள்ளே நாங்கள் சொல்கிறோம்னு சொல்லிட்டு. ஒத்தி வச்சது என்ன ஆச்சுன்னா, இப்போ நான் பேசுறதுக்குள்ள அப்டேட் வந்துருச்சு. புஸ்ஸி ஆனந்துக்கும் சிடிஆர் நிர்மல்குமாருக்கும் இவங்க முன் பிணை கேட்ட அந்த மனு வந்து தள்ளுபடி செய்யப்பட்டுருச்சு, ரத்து. அப்போ எந்நேரமும் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் சிடிஆர் நிர்மல்குமாரும் கைது செய்யப்படலாம். இப்போ நமக்கு ஒரு கேள்வி வருது, என்னன்னா 3 நாளாவது தனிப்படை அமைச்சு ஒரு கட்சியின் பொதுச் செயலாளராக இருந்திருக்கிறார், ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அப்போ நிகழ்வு நடக்குதுன்னா அதுக்கு வரதுலேருந்தே அவங்க உளவுத்துறையோட ரேடாரில் இருந்திருப்பாங்க. வராங்க, நிகழ்ச்சி நடக்குது, நிகழ்ச்சியில் இவ்வளவு பெரிய ஒரு அசம்பாவிதம் நடந்துருது. அதுக்கு பிறகு அவங்க எங்கே போனாங்கன்னு இந்த உளவுத்துறை ட்ராக்கே பண்ணாமல இருந்திருக்கும். ட்ராக் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சிருக்கும். பல பேர் சொல்கிறாங்க ஏற்காடில் இருக்காருன்னு சொல்கிறாங்க. புதுச்சேரி மாநிலத்துக்கு உட்பட்ட மாஹே, இங்கே கேரளாவோட ஒரு பகுதி, கேரளாக்குள்ளே இருக்குது. இப்போ எப்படி நமக்கு தமிழ்நாட்டுக்கிட்ட காரைக்கால் இருக்கோ, இப்போ புதுச்சேரி இருக்கோ, அந்த மாதிரி அங்கே மாஹே, அதுவும் ஆனால் புதுச்சேரி மாநிலத்துக்குள்ளே தான் வரும். அந்த மாஹேல இருக்கிறதா ஒரு செய்தி வருது. இல்லை புதுச்சேரிக்கே போயிட்டாரு, அங்கேயே தான் இருக்காருன்னு இன்னொரு செய்தி வருது. இது நமக்கே இந்த மாதிரி பொதுவில் பார்க்கும்போது செய்திகள் வருதுன்னா உளவுத்துறைக்கு எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சிருந்ததுன்னா எப்படி இவங்க இது வரைக்கும் 3 தனிப்படை அமைச்சும் பிடிக்க முடியாமல் இருக்காங்கன்றத நம்புற மாதிரி இருக்கா? சிடிஆர் நிர்மல்குமார் எடுத்துக்கோங்க, சம்பவம் நடக்குது, 2வது நாள் அவர் வெளியில வர்றாரு இந்த வழக்கெல்லாம் கொடுக்கறதுக்காக. அப்போ வரும்போது ஒரு முறை ஊடகத்தையும் அவர் ஊடக சந்திப்புன்னு நடத்தல, வரும்போது ஊடகங்கள் ஏதோ கேள்வி கேட்குறாங்க, அப்படி சொல்லிட்டு போயிட்டார் வழக்குக்கு. அப்படி வந்தவர் போனவர், அதுக்கு பிறகும் கூட ஒரு முறை அவர் வெளியே வந்திருக்கிறாரு. அதுக்கு பிறகு அவர் மேல வழக்கு, மதியழகனை கைது செய்ய போறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே இவர் தலைமறைவாயிட்டார்.
அப்ப இதை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது? உங்களுக்கு என்ன தோணுது? எனக்கு என்ன தோணணும்? அரசு இவர்களை காப்பாற்ற நினைக்கிறதா? மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான திமுக அரசு விஜயையும் புஸ்ஸி ஆனந்தையும் அவங்க கட்சிக்காரங்களையும் எதுக்காக காப்பாற்ற நினைக்கிறாங்க? இல்லைன்னா இந்நேரம் கைது செஞ்சிருக்கலாமே. இப்ப நீதிமன்றம் வரைக்கும் போய் அதுக்கு 3 நாள் நேரம் கொடுத்துருக்குறாங்க. 3 நாள் கொடுத்து கடைசியில் நீதிமன்றத்திலையும் இப்போ ரத்து பண்ணிட்டாங்க. இப்போ உடனே கைது செய்யணும். இப்போவாவது கைது செய்வாங்களா இல்லையாங்கிறத உங்களை போலவே நானும் காத்திருக்கிறேன். இதுக்கு முன்னாடி இன்னும் ஒரே ஒரு செய்தி சொல்றேன். இவங்க எப்படிப்பட்ட ஆட்கள்னு நம்ம தெரிஞ்சுக்கணும், அதுக்காக தான் சொல்றேன். என்னன்னா, புஸ்ஸி ஆனந்துக்கு அங்கே போயிட்டு இவங்க பிணை கேட்குறாங்க. சரி, கேட்கலாம், அது அவங்களுக்கு இருக்கிற உரிமை, அதை கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம அதில் எந்த பிழையும் பார்க்கல. இப்போ கேட்கும் போது அவருக்கு பிணை கேட்குறாங்க. ஏற்கனவே அவங்க கட்சிக்காரர் ஒருத்தர் கைதாயிருக்கிறார். யாரு? மதியழகன். நம்ம ஏற்கனவே பேசணும். அப்ப இந்த நிகழ்ச்சிக்கு நீங்க தானே இங்கே ஒருங்கிணைப்பாளர்னு கேள்வி கேட்குறாங்க. நீங்க தானே ஒருங்கிணைப்பு பணிகள்லாம் செய்றீங்கன்னு நீதிபதிகள் கேட்ட கேள்விக்கு அவங்க என்ன சொல்றாங்க பாருங்க. நீதிபதியோட கேள்வி என்னன்னா, ஒரு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளராக உங்களுக்கு எந்த பொறுப்பும் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. புஸ்ஸி ஆனந்துக்கான கேள்வி இது. புஸ்ஸி ஆனந்த் தரப்பு வழக்கறிஞர் சொல்றாரு அதுக்கு, நான் ஏற்பாட்டாளர் அல்ல. அதாவது அவர் தரப்பு, அவர் புஸ்ஸி ஆனந்துக்காக பேசுறது, நான் ஏற்பாட்டாளர் அல்ல, கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் தான் ஏற்பாட்டாளர், அவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டுள்ளார். எப்படிப்பட்ட ஆட்கள் பார்த்தீங்களா? அதாவது தங்களுக்கு பிரச்சனைன்னு வந்தா கடல் மேலே ஏறி ஓடுவாம்பாங்களே, அந்த மாதிரி அவங்க மாவட்ட செயலாளரை ஏற்கனவே கைது பண்ணிட்டாங்க. அவரை காவு கொடுத்துட்டு இவங்க காப்பாத்திக்க பார்க்குறாங்க. அவர் தான் ஏற்பாட்டாளர், நாங்கள் இல்லைங்கிறாங்க. இதை நீங்க நம்புவீங்களா? இல்லை யாராவது நம்புவாங்களா? இத்தனை நாள் அவங்க வந்து குறைஞ்சது இது 3 மக்கள் சந்திப்பு கூட்டங்கள்ல 3 நாட்கள் நடத்திருக்கிறாங்க. 6 இடங்கள்ல நடந்திருக்கு. அதுக்கு முன்னாடியே 2 மாநாடு நடத்திருக்கிறாங்க, பல கூட்டங்கள் நடத்திருக்கிறாங்க. ஏன் விஜயே மதுரை மாநாட்டில் பேசும்போது என்னங்க புஸ்ஸி ஆனந்த் தான் இருக்காரு, அவரை வச்சுக்கிட்டு ஒரு கூட்டம் நடத்திடுவாரா, கட்சி நடத்திடுவாரான்னு கேட்டாங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல, சொன்னார்ல, அவரே பேசினார்ல. எல்லா இடத்துலையும் புஸ்ஸி ஆனந்த் தானே செய்யறாரு. இந்த மனு கொடுக்கறது எல்லாத்துக்குமே புஸ்ஸி ஆனந்த் தானே போறாரு. அப்படி இருக்கும்போது இந்த நிகழ்ச்சி நடக்குதுன்னா நடக்கிறதுக்கு 2 நாள் முன்னாடி போய் பார்க்கறதா இருக்கட்டும், அன்னைக்கும் போயிட்டு அங்கே ஏற்பாடுகளை பார்க்கறதா இருக்கட்டும், இது எல்லாமே புஸ்ஸி ஆனந்த் செய்யறாரு தானே. அப்ப ஒரு பிரச்சனைன்னு வந்த உடனே மதியழகன் தான் ஏற்பாட்டாளர்னு அவரை காவு கொடுத்துட்டு இவரை காப்பாத்திக்க பாக்குறாங்க. என்ன மாதிரி தலைமை பண்புங்க இது? இவரெல்லாம் என்ன மாதிரி ஆளு? ஏற்கனவே எம்எல்ஏவா இருந்திருக்கிறாரு. சரி, விஜய்க்கு தான் தெரியாது. விஜய்க்கு தெரியலன்னா இவருக்கு அந்த தலைமை பண்பு இருந்திருக்கணும். இவர் இதுதான் சரி, இப்படி செஞ்சிருக்கணும்னு சொல்லணும் இல்லையா? 6 நாளா தலைமறைவா இருக்காரு. அவர் கட்சிக்காரனை போட்டு கொடுத்துட்டு தன்னை காப்பாத்திக்கணும்னு பாக்குறாரு. எப்படிப்பட்ட ஆட்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது மூன்றாவது வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு, பொதுநல வழக்கு. இந்த கரூரில் நடந்த இந்த சம்பவத்தை பற்றின வழக்கு. இதை விசாரித்த நீதிபதி அவர்கள் சரமாரியாக கேள்வி கேட்டிருக்கிறார். குறிப்பாக அது அரசுக்கும் கேட்டிருக்கிறாங்க. அரசுக்கு காலையில் மதுரையிலே கேட்டிருக்காங்க. நான் அதை கடைசி பகுதியாக வச்சுக்கிறேன்.
இவங்களுக்கு வந்து தாவேக்காக்கு நிறைய கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. என்ன கேள்விகள்னு ஒவ்வொன்றா சொல்றேன் பாருங்க. விஜய்க்கு தலைமை பண்பே இல்லை, இது கருத்து சொல்றாரு நீதிபதி நடந்ததை பார்த்துட்டு. ஏன் விஜய் மீது வழக்கு பதிவு செய்யவில்லை? இது அரசுக்கு கேள்வி கேட்கிறார். நம்ம ஏற்கனவே இந்த கேள்வியை பத்தி சொன்னேன், வரேன், அது இன்னும் கொஞ்சம் விரிவாகவே பின்னாடி பேசுவோம். என்ன மாதிரியான கட்சி இது? ஏன்னா வரும் போதெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனையா இருக்கு. என்ன மாதிரியான கரூர் சம்பவம் மேன்மேட் டிசாஸ்டர், மனிதனால் ஏற்பட்ட ஒரு பேரழிவு அப்படிங்கிறாரு. தலைமறைவானது ஏற்கத்தக்கது அல்ல. இது எப்படிங்க ஒன்று நடந்துருச்சு, எப்படி தலைமறைவாவீங்க? விஜயின் பரப்புரை வாகனத்தை பறிமுதல் செய்திருக்க வேண்டாமா? ஏன்னா அந்த வாகனம் வரும்போதே இந்த டூ வீலர்ல பக்கத்துல வந்து அடிபட்டதெல்லாம் வந்து அந்த காட்சிகளை நீதிபதிகளும் பார்த்துருக்குறாங்க. அதை சொல்லிட்டு கேட்குறாங்க, இது நடந்ததுக்கெல்லாம் சாட்சியா உங்களுக்கு வீடியோஸ் இருக்கு, நீங்க ஏன் அந்த வண்டியை வந்து பறிமுதல் செய்யலை அப்படின்னு சொல்லி அரசை கேட்டிருக்கிறாங்க. அடுத்தது, ஏன் இந்த தாமதம்? தான் 12 மணிக்கு வர வேண்டிய இடத்துக்கு 7 மணிக்கு வந்தீங்களே ஏன் அப்படிங்கிறது. ஒரு கட்டுப்படுத்தப்படாத கலவரம் போல் இது நடந்துள்ளது. அதுதானே சொன்னோம் நம்ம அன்னைக்கே, ஒவ்வொரு கூட்டமும் இவங்களது அப்படிதானே நடக்குது. நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கு அரசு கருணை காட்டுகிறதா? முக்கியமான கேள்வி இதுதான். அரசு ஏன் கருணை காட்டுகிறது? இத்தனை பேர் செத்திருந்தா வேற ஏதாவது வேற யாரோ ஒரு கட்சிங்க இப்படிதான் இருந்திருப்பீங்களா? ஒரு நடிகர்ன்றதுனால இவ்வளோ இந்த அளவுக்கு நீங்க வேடிக்கை பார்க்குறீங்க. கண்ணை மூடிட்டு வேற ஏதோ ஒரு கட்சின்னு எடுத்துக்கோங்க. இப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தா இந்நேரம் என்ன நடந்திருக்கும்? தொண்டர்கள் பின்தொடர்பவர்களை கைவிட்டு தலைவர் முதல் அனைவரும் மறைந்து விட்டனர். அங்கிருந்து ஓடினாங்கல்ல, அதை சொல்றாரு. தாவேக்காவுக்கு குறைந்தபட்ச பொறுப்பு கூட இல்லை. நீதிமன்றம் கண்மூடி வேடிக்கை பார்க்க முடியாது. சட்டத்துக்கு முன் அனைவரும் சமம். நீ ஒரு நடிகர்னா நீ ஒன்றும் பெரிய சட்டத்துக்கு மேலே கிடையாது, நீயும் சமம் தான் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி மதியழகனை போட்டு கொடுத்துட்டு நீங்களாம் தப்பிக்க பாக்குறீங்க? வழக்கு கூட போட முடியாதுன்னா அரசு ஏன் காப்பாற்ற வருது? அடுத்தது, ஆதவ் அர்ஜுனா சட்டத்திற்கு அப்பாற்பட்டவர். அவர் போட்ட அந்த ட்வீட் இருக்குல்ல, போட்டுட்டு டெலீட் பண்ணாரு, புரட்சி வறட்சின்னு, அதுக்கு தான், அதுக்கு ஒரு குட்டு. அதுக்கப்புறம் தாவேக்காவுக்கு கடுமையான கண்டனங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் தெளிவாக அவங்க சொன்னதை அப்படியே படிச்சு காட்டணும்னா, அரசியல் கட்சிக்கு இருக்க வேண்டிய குறைந்தபட்ச சமூக பொறுப்பை கூட தவெகவினர் பின்பற்றவில்லை. என்ன மாதிரியான கட்சி இது? கரூர் துயரத்திற்கு தவெக வருத்தம் கூட தெரிவிக்கவில்லை. இது அக்கட்சி தலைவரின் மனநிலையை காட்டுகிறது. இதைத்தான் அண்ணன் சீமான் சொன்னார். இதைத்தான் முத நாள்ல இருந்து நம்ம சொல்றோம். குறைந்தபட்சம் அங்க போகும்போது வானூர்தி நிலையத்துல இவர் உள்ள நுழையும் போது திருச்சியில 30 பேர் செத்து போயிட்டாங்கன்னு கேட்கறாங்க. எப்போ நிகழ்ச்சியில இருந்து இவர் கிளம்பி 2 மணி நேரத்துக்குள்ள அங்க 30 பேர் செத்துட்டாங்க. அதுக்கு பதிலே சொல்லாம போனார்ல, அது என்ன மாதிரி ஒரு தன்மை இது?
தமிழக வெற்றி கழகத்திற்கு கடுமையான கண்டனத்தை இந்த நீதிமன்றம் தெரிவிக்கிறது. அனைத்து கட்சிகளும் மீட்பு பணியில் இருந்தபோது நிகழ்ச்சியை நடத்திய கட்சியினர் ஒட்டுமொத்தமாக அங்கிருந்து வெளியேறியுள்ளனர். கரூர் துயர சம்பவத்தில் நீதிமன்றம் கண்மூடி வேடிக்கை பார்க்க முடியாது. சட்டத்தின் முன் அனைவரும் சமம். தவெக தலைவர் விஜயிடம் தலைமைத்துவ பண்பே இல்லை. கரூரில் நடந்தது மேன் மேட் டிசாஸ்டர். இதுதான் நீதிமன்றம் சொன்னது. இதை நம்ம சொல்றோம். நம்ம அன்னையிலிருந்து இதான் சொல்றோம், இன்னைக்கும் அதான் சொல்றோம், என்னைக்கும் அதான் சொல்றோம். இது ஏன்னா உங்களுக்கு விஜய் மேல காண்டு அப்படின்னா, சரி எங்களுக்கு விஜய் மேல காண்டு தான், நான் கூட ஒன்றும் மறுக்கல மறைக்கல. ஆனா இந்த இடத்துல அந்த மக்கள் செத்து போனாங்கல்ல, அதுதான் முதல் பிரச்சனை. விஜய் மேல காண்டெல்லாம் இருக்கட்டும், அதை நம்ம தீர்க்கிறதுக்கு பல காலம் இருக்கு. இந்த இடத்துல பிரச்சனை செத்து போனவங்களுக்கு கூட போய் நிக்கிறதுக்கு எல்லா கட்சியும் வருது. நீ என்ன கட்சி சொல்லுங்க, பாஜக வந்துச்சு, பாமக வந்துச்சு, காங்கிரஸ் வந்துச்சு, எல்லாரும் வந்துட்டாங்க. வராத ஒரே ஒரு கட்சி, அதுக்கு காரணமான தவெக. இந்த கேள்வியை கேட்டா நீங்க வந்து திமுக விட்டுட்டு தவெக கேள்வி கேட்கறீங்க. நீங்க திமுக கூட கைக்கூலி அப்படின்னா பொறுப்பு யாருது? இல்ல திமுக என்ன செஞ்சுட்டு இருக்குன்னு எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்கும். திமுக இது அரசியல் செஞ்சு அவங்களுக்கு ஆதாயம் தேடினாங்க. நமக்கு முதல்ல இருந்து ஒரு கேள்வி இருக்கு, இது வேற கட்சியா இருந்தா திமுக வேற மாதிரி கையாண்டிருக்கும், எதுக்கு இவ்வளவு சாஃப்டா இருக்காங்க அப்படிங்கிற கேள்வி நமக்கு இருந்துட்டே தான் இருந்துச்சு. நான் கிட்டத்தட்ட ரெண்டாவது நாள்ல இருந்து அந்த கேள்வி கேட்டுட்டு தான் இருக்கோம். ஏன்னா வழக்கு போட்டது ஒரு 2 நிமிஷம், ஒரு கூட்டம் நடத்துறோம்னு வச்சுக்கோங்க, 2 நிமிடம் அதிகமா கூட்டம் நடந்துச்சுன்னா அந்த வழக்குல A1 யார் இருப்பாங்க தெரியுமா? நாம் தமிழர் கட்சி நடத்துற கூட்டங்கள் 2 நிமிஷம் கூடுதலா நடத்திட்டா, அனுமதி பெற்ற நேரத்துக்கு கூடுதலா 2 நிமிடம் நடத்திட்டா அண்ணன் சீமான் அவர்கள் A1, கூட்டத்தை ஒருங்கிணைக்கிறதுக்கு அனுமதி கடிதம் கொடுத்தவர் A2, இப்படிதான் நடக்கும். ஆனா இங்க கட்சியின் தலைவர் அங்க இருந்திருக்காரு, வந்துட்டாரு, ஓடிட்டார், இவ்வளவு பேர் செத்தே போயிட்டாங்க. இதுக்கு வழக்கு போட்டு அதை A1 அந்த கூட்டத்தோட அந்த மாவட்ட செயலாளர் மதியழகன், ரெண்டாவது புஸ்ஸி ஆனந்த், மூணாவது CTR Nirmalkumar. Vijay மேல குற்றமே இல்லை, குற்றவாளியா இல்ல. சொல்றது யாரு? தமிழ்நாடு அரசு. அரசு நாங்க கேள்வி கேட்போம், நாங்க தான் கேட்டுட்டு இருக்கோம், சரியான கேள்விகளை கேட்கிறோம். நீங்க சதி செஞ்சீங்க அப்படின்னு போய் கேட்கறதுக்கு எங்க கிட்ட எந்த ஆதாரமும் இல்ல. சரி, எங்க கிட்ட இல்ல. இத்தனை நாள் இது சதின்னு ஓட்டுனால யாரோலாம் நம்ம சொல்ல, விஜய் சொன்னார். என்ன சொன்னாரு? 5 இடத்துல நடத்தணும், எந்த பிரச்சனையும் இல்ல. ஏன் கரூர்ல மட்டும் பிரச்சனை வந்து சொல்ல வேண்டியதானே? நீதிமன்றத்துல 5 இடத்துல நடத்துவாங்க, எந்த பிரச்சனையும் இல்ல. கரூர்ல மட்டும் ஏன் வந்து செந்தில் பாலாஜி சதி செஞ்சார் சொல்ல வேண்டியதானே? துணிவு இருந்தா இத்தனை நாள் பேசின இந்த தவெக வாயர்கள் அங்க போய் சொல்லிருக்கணுமா இல்லையா? ஏன் சொல்லல? ஏன் சொல்லல? நிறைய சான்று இருக்கு, எங்க சான்றெல்லாம் அங்க போய் கொடுப்போம், பேசினாங்களா இல்லையா? ஏன் கொடுக்கல? ஏன் அதை சொல்லவே இல்லை? இதான் பண்பட்டவர்களுக்கும் பண்படாதவர்களுக்குமான வேறுபாடு இதான். இதுல நீதிமன்றம் கேக்குது, தலைமைத்துவ பண்பே விஜய்க்கு இல்லைங்குது. தலைமைத்துவத்தை விடுங்க, மனித தன்மையே இல்லைங்க. செத்து போயிருக்காங்க. 3 நாள் கழிச்சு வீடியோ போடுறாரு, 68 மணி நேரம் கழிச்சு, 68 மணி நேரத்துக்குள்ள அந்த அடக்கமே செஞ்சுட்டாங்க. மனிதத்தன்மை இருந்தா அதுக்கு பொறுப்பு ஏற்றுப்பாரு. அங்க விக்டிம் கார்டு பிளே பண்ணாரு, எங்களை வந்து சிஎம் சார் பழி வாங்கணும்னா என்கிட்ட போய் சொல்ல வேண்டியதானே? சிஎம் என்னை பழி வாங்குகிறார், அதற்காக தான் என்னுடைய மாவட்ட செயலாளரை கைது செய்திருக்கிறார், இதை நாங்கள் கடுமையாக கண்டிச்சிருக்கீங்களா? கண்டிச்சு வரைக்கும் அதை அறிக்கை விட்டுச்சா தவெக? பொதுச் செயலாளர் தலைமறைவா இருக்காரு, எங்க இருந்து இவங்க அறிக்கை விடுவாங்க? இன்னும் அதுக்கு வந்த வண்டியா வாங்க போறாங்க. அடுத்து இது வெறும் தொடக்கம். இந்த நீதிமன்றத்தில் இவங்க வாங்கிருக்கிற குற்றங்கிறது வெறும் தொடக்கம். நமக்கு இவங்க மேல காண்டெல்லாம் ஓரமா வைங்க. இது பெரிய தப்புங்க, சாதா தப்பு இல்ல. 41 உயிர்கள் போயிருக்கு, இது பெரிய தப்பு. இதுக்கு பொறுப்பு கூடாத எவனும் மனுஷனாவே இருக்கிறதுக்கு தகுதியற்றவன். அதனால தான் சொல்றோம். நான் தொடக்கத்தை பாத்தீங்கன்னா நடிகர் விஜய் தொடங்கிருப்பேன். இது கடந்த பல காணொலிகளை பாத்தீங்கன்னா நான் தவெக தலைவர் விஜய் தான் பேசிட்டு இருக்கோம் ரொம்ப நாளா. ஏன் அப்படி பேசுறோம்னா இதுக்கு மேல இவங்கெல்லாம் எங்க தலைவர் தான் பேசுறது அவசியமே இல்ல, தேவையே இல்ல. இது வரைக்கும் இத்தனை நாள் சொன்னது, குறிப்பா இது நடந்த பிறகு இத்தனை நாள் ஏதாவது ஒரு இடத்துல தவெக தலைவர் சொன்னா அதுவே ரொம்ப அதிகம். நடிகர் நடிகர் தான், நடிகர்கள் தலைவர்கள் அல்ல. இந்த நிகழ்ச்சியும் இதை எப்படி கையாண்டாங்கன்றதும் காமிச்சிருச்சு. எல்லாம் என்ன நினைச்சாங்க, நம்ம திரையில பார்த்து ரசிச்சு ஒரு கதாநாயகனா பார்த்தவர் என்ன நடந்தாலும் வந்து காப்பாத்திடுவாரு, அது இல்லைன்னு காமிச்சிருச்சு. நமக்கு தெரியும், தெரியாம இருந்த ரசிகர்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை அவங்க இது இந்த ஒரு பேரழிவு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இதுக்கு மேலேயும் பார்க்கல தெரிஞ்சுக்கலாம். இவங்க எல்லாம் யாரையும் காப்பாற்ற முடியாது, பூமிக்கு பாரமா வாழ்ந்து போவாங்க இவங்களாம். இப்ப நம்ம அடுத்து என்னன்னா, முக்கியமா நீதிமன்றமும் 2 இடத்துலயும் இந்த கேள்வியை வச்சிருக்கு. புஸ்ஸி ஆனந்த் வழக்குலையும் சரி, இந்த வழக்குலையும் கேட்டிருக்கு. ஏன் விஜய ஸ்டாலின் கைது செய்ய மாட்டார்? அல்ல ஸ்டாலின் அரசு கைது செய்யல, தமிழ்நாடு அரசு கைது செய்யல.
எல்லாருக்கும் எல்லாம் பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பேசுவாங்க வக்கனையா. அவ பேசுறத செயலில் காட்டணும்ல. எல்லாரும் சமம் தானே, சமத்துவம் தானே உங்களோட கொள்கை. அப்ப இதை மாதிரி நடந்தா இன்னொரு ஒரு கட்சி நடத்திருந்தா என்ன நடவடிக்கை எடுப்பீங்களோ அந்த நடவடிக்கையை இந்நேரம் எடுத்திருக்கணும்ல. முதல்ல விஜய் மேல வழக்கு போட்டிருக்கணும். அடுத்து அவங்க கட்சிக்காரங்களை இந்நேரம் கைது பண்ணியிருக்கணும். 3 நாட்கள் தனிப்படை அமைச்சு 3 நாள் ஆகி இன்னும் கைது செய்ய முடியலன்னா காவலர்கள், காவல்துறை இந்த அளவுக்கு கையாலாகாத தன்மையில இருக்கா அப்படிங்கிற கேள்வி வருதா இல்லையா? ரெண்டாவது, விஜய் மேல கை வைக்கணும்னு சிந்திக்கவே இல்லை. ஏன்? எல்லாரும் என்ன காரணம் சொல்றாங்க? விஜய் ஏற்கனவே அவருக்கு பெரிய மாஸ் இருக்கு, இப்ப போய் கை வச்சா இன்னும் ரொம்ப வளர்ந்துருவாரு அரசியலா, அதனால வைக்க மாட்டாங்க. அப்ப நீங்க சட்டத்தின் முன் அனைவரும் சமம்ன்றத தமிழ்நாடு அரசு சமமா பார்க்கல. திராவிட மாடல்னா எல்லாருக்கும் எல்லாம், எல்லாரும் சமம், சமத்துவம்னு பேசுறது இல்லை. விஜய்னா அவர் வேற, மற்றவங்களாம் வேற அப்படின்னு பாக்குது. ஏற்றத்தாழ்வுகளை ஊக்குவிக்குது இந்த அரசு. அப்படிதானே பார்க்க முடியும் இதை? திமுக அரசின் கடமை நடந்துச்சுன்னா நடந்ததுல சரியான நடவடிக்கை எடுக்கணும்னு அந்த இடத்துல நின்று பொறுப்பு கூறி அதுல சரி செய்யறதுக்கு எங்களால் ஆன எல்லாத்தையும் செய்யறோம், நாங்க சட்ட ரீதியா எல்லாத்தையும் எதிர்கொள்றோம் நின்று இருந்தா நம்மளும் விஜய்க்காக தான் பேசியிருப்போம். விஜய் எங்களுக்கு பிடிக்குது பிடிக்கலலாம் தள்ளி வச்சிருவோம். அதை செஞ்சிருந்தா விஜய்க்காக பேசியிருப்போம். விட்டுட்டு ஓடி போன இந்த ஓடுகாலி பசங்களுக்கு எப்படி கொஞ்சமாவது இரக்கம் ஈரம் மனசுல இருந்துச்சுன்னா எவனுமே இவனுக்கு ஆதரவா பேச மாட்டான். அதுக்கு தாண்டி பேசுறீங்கன்னா மனிதர்களே இல்லை. பல பேருங்க, பல பேர் இதுல வெளிப்பட்டாங்க. என்ன மாதிரி மனுஷன், ஒரு வருஷம் முன்னாடி வரைக்கும் இந்த பிஸ்மியெல்லாம் விஜயே எதுக்கு அரசியலுக்கு வரணும்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா விஜய் தான் சிறப்பான தலைவர்னு பேசிக்கிட்டு இருக்கான். பெரிய நமக்கு இன்னும் நிறைய பெரிய பட்டியல் இருக்கு அதுல. ஃபெலிக்ஸ் எல்லாம் ஏன் இப்படி ஆனாருன்னு எனக்கு தெரியல. அவருக்கு தெரியாத அரசியலா? எவ்வளவு காலமா 20 ஆண்டுகளுக்கும் 25 ஆண்டுகள் அவர் வந்து ஊடக பணி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு தெரியாதா? அவர் ஏன் இப்படி இருக்காரு? நிறைய பேர், நிறைய பேர் வெளிப்பட்டுட்டாங்க இதுல. வருத்தமா இருக்கு. இந்த மாதிரி ஆட்கள்லாம் முக்கியமான சில இடங்கள்ல இருக்காங்க. நம்ம இவங்களை வந்து கொஞ்சம் மதிப்போட சில காலம் பார்த்துருக்கோம். ஏன் அப்படி இருக்காங்க, ஏன் அப்படி ஆகுறாங்க, அதுக்கு பின்னாடி என்ன இருக்கு நமக்கு முழுசா தெரியாது. ஆனால் ரொம்ப வருத்தமாக இருக்கு. இந்த மாதிரி அதாவது கருத்துருவாக்கம் செய்யக்கூடிய நிலையில் இருக்கும் நபர்கள் இப்படி இருந்தாங்கன்னா சமூகம் எப்படி இருக்கும்? இதில் இடையில இந்த வலையொலி வாயர்கள், யூடியூப் வாயன்கள் வேற, நம்மளும் வலையொலியில பேசுகிறோம். இருந்தாலும் அதை மட்டுமே வேலையை வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கானுங்களே சில பேர். அவனுங்கெல்லாம் புறந்தலுங்க. ஏன்னா பெரும்பாலும் அவனுங்கெல்லாம் இந்த தமிழ் தேசியம் அப்படின்னு தங்களை அடையாளப்படுத்திக்கிட்டு அவங்க செஞ்சது என்னன்னா, ஒன்றும் இல்லை, அதிமுக ஆதரவு நிலைப்பாட்டில் எடப்பாடி தமிழர் அவரு தான் வரணும், அவரோட நீ சீமான் அவர்கள், திரு சீமான் அவர்கள் எடப்பாடியோட கூட்டணி வைக்கணும், அது அதிமுகவோட கூட்டணி வச்சாதான் திமுகவை நீங்கள் வீழ்த்த முடியும். நாங்கள் திராவிட எதிர்ப்பு மாநாடு போடுவோம், ஆனால் நாங்கள் அதிமுகவோடு கூட்டணி வைக்க சொல்லுவோம். நாங்கள் திராவிட எதிர்ப்பு மாநாடு நடத்துவோம், பெரியாரை எதிர்ப்போம், ஆனால் பெரியாரை ஏற்றுக்கொண்ட விஜயை ஆதரிப்போம். இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பானுங்க. அவனுங்கெல்லாம் பார்த்துட்டு சிரிச்சுட்டு கடந்து போயிருங்க. ஏன்னா அதுக்கு மேலே அவனுங்க ஒர்த்து கிடையாது. வியூஸ் வரலாம், வியூஸ் வருது வரலங்கிறத தாண்டி நீ சரியானதை பேசுறியா இல்லையான்னு நீ பார்த்துக்கணும் முத. அந்த நிலையிலேருந்து பார்க்கும்போது நம்மளால நிம்மதியாக தூங்க முடியும். நியாயமானதை பேசியிருக்கோம். தொடக்கத்துலேருந்து இப்போ வரைக்கும் இந்த நிலைப்பாட்டில் மாற்றமே இல்லாமல் பேசி கொண்டிருப்பது நம்மளை போன்ற நாம் தமிழர் ஆதரவில் இருக்கிற நபர்கள் தான். அதனால நமக்கு எந்த சிக்கலும் இல்லை. அண்ணன் சீமானே கேட்டிருக்கிறார், எப்படி பேசியிருக்கணும் பேசி காமிச்சார். விஜய் காணொலி போடும்போது குறைந்த அளவு இவ்வளோ ஆச்சும் பேசியிருக்கணுமே, அதில் ஒரு வருத்தம் தெரிஞ்சிருக்கணுமே, அதுக்கு ஒரு மன்னிப்பு கேட்கறதோ இல்லை வருத்தம் தெரிவிக்கிறதோ செஞ்சிருக்கணுமே, பொறுப்பு கோரி இருக்கணுமே அதுக்கு அப்படின்னா எதுவுமே அவர் செய்யலை. அதைத்தான் நம்மளும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது இங்கே மொத்தமாக ஒரு சமூகமாக நம்ம தோற்று போயிருக்கிறோம். குறிப்பாக இதுவும் திராவிட அரசியலின் எச்சம் தான். அவங்க உருவாக்கி விதை போட்டு வளர்த்தது தான். எம்ஜிஆர் அவர்கள் அண்ணா நான் காசு தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெருந்தொகையை தேர்தலுக்காக கொடுக்கறதா சொல்லும்போது, வேணாம் ராமச்சந்திரா, நீ வந்து உன் முகத்தை காட்டு, லட்சோப லட்சம் பேர் வாக்கு நமக்கு வரும் அப்படின்னு சொல்லி அப்படியே வளர்த்த அவருக்கு முன்னாடியே KR Ramasamy, அப்புறம் சிவாஜி, அதுக்கப்புறம் எம்ஜிஆர், இவங்க எல்லாரும் யாரெல்லாம் இருந்தாங்களோ எல்லாரையும் பயன்படுத்தி கொண்டு தான் இந்த திராவிட அரசியல் வந்துச்சு. திராவிட அரசியல் குறிப்பாக 1967 இவங்க ஆட்சி கட்டில உட்கார்ந்ததுக்கு முக்கிய பங்கு இந்த சினிமாவுக்கு உண்டு. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த திராவிட அரசியலுக்கு பின்புலமா அல்லது முன்னைய முகமாக கருணாநிதி இருந்திருக்கிறாரு. அண்ணாவும் படங்கள்ல ஈடுபட்டிருந்தாலும் அண்ணா வந்து வெறும் திரைத்துறைன்னு சொல்ல முடியாது, கருணாநிதியை கூட முழுமையா அப்படி சொல்லிட முடியாது. எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் முழுக்க முழுக்க திரை பின்புலத்திலேருந்து வந்தவங்க. இப்படியே வந்துகிட்டு இருந்தது தான். அதுக்கப்புறமும் பல பேர் அங்கே பெரிய கலைஞர்களாக உருவாகிட்டாங்கனாலே, அவங்களுக்கு வந்து நடிகர்களாக உருவாகிட்டாங்கனாலே, ஏன்னா கலைஞர்கள்னா மொத்த பேரையும் சொல்கிற மாதிரி இருக்கும், நடிகர்களுக்கு மட்டும்தான் அது. நடிகர்களாக கதாநாயகர்களாக உருவாகிட்டாங்கனாலே அவங்க வந்து அடுத்து அரியணையை எட்டி போகணும் அப்படிங்கிறது ஒரு ஃபார்முலா மாதிரி இதை ஆக்கிட்டாங்க. வெல்றாங்களோ இல்லையோ அவங்க வந்து அதுக்கான முயற்சியில் ஈடுபடுவாங்க. எம்ஜிஆருக்கு பிறகு ஓரளவுக்காவது அதில் வெற்றி கண்டவர் விஜயகாந்த் அவர்கள். அவருக்கு தலைமை பண்பு இருந்துச்சு. கிஞ்சிற்றும் அந்த மாதிரி தலைமை பண்பே இல்லாத ஒரு நபர் தான் விஜய். இந்த திராவிட அரசியலின் எச்சம் தான் விஜய். இதனாலேயே திராவிட அரசியல் ஒழியணும் அப்படின்னு நினைக்கிற திமுக அதிமுக எதிர்ப்பாளராக இருந்தீங்க அப்படின்னா இந்த விஜயும் அதனுடைய ஒரு நீட்சி தான். அதனாலேயே இந்த தவெக, அதுவும் இந்த நிகழ்வு, இது நடந்த சம்பவம், அதை இவங்க எப்படி கையாண்டாங்க, இதை பார்த்தாலே நமக்கு தெரியும் இது முற்றும் முழுதா அழித்தொழிக்கப்பட வேண்டிய ஒரு சக்தி, ஒரு கட்சி தான் தவெக.